ப்ளீஸ் வாங்க மேடம். வாங்க மேடம், உக்காருங்க மேடம்.
ஹேய், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஏற்கனவே நிஜத்துல நடந்த கதை அப்படியே உன் சீரியல் கதையில வருது. வந்த கதை உனக்கு எப்படி கிடைக்குதுன்னு கேட்டதுக்கு உன் வீட்டுக்கு வந்தா சொல்றேன்னு சொன்னல, இப்ப சொல்லு, சீரியல்ல நீ எழுதுற கதை உனக்கு எப்படி தெரியும்?
இந்தாங்க மேடம்.
மேடம் மேடம் உண்மையை சொல்லிடுறேன் மேடம், என்னால் அடி தாங்க முடியாது மேடம்.
சொல்லு.
ஒரு வெள்ளிக்கிழமை என் வீட்டுக்கு கொரியரில் ஒரு பார்சல் வந்துச்சு மேடம்.
பார்சலா?
ஆமாம் மேடம்.
மேல சொல்லு.
அந்த பார்சலை பிரித்து பார்த்தா அதில் துர்கான்னு டைட்டில் வச்சு கதை எழுதின பேப்பர் கட்டு இருந்துச்சு மேடம். அதை படித்து பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதை ஏன் ஒரு சேனலில் கொடுத்து சீரியலாக எடுக்கக்கூடாதுன்னு யோசிச்சேன் மேடம். சேனலில் கொண்டு போய் கொடுத்தேன். அவங்களுக்கு கதை ரொம்ப பிடிச்சி போய் உடனே ஷூட்டிங் ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டாங்க. அப்படிதான் துர்காங்கிற சீரியலே ஸ்டார்ட் ஆச்சு மேடம்.
சரி, உனக்கு இந்த கதையை அனுப்புனது யாரு?
அது தெரியாது மேடம்.
ஏய், தெரியாதா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அது எப்படியா இத்தனை கோடி ஜனம் இருக்கிறப்போ உன்னை செலக்ட் பண்ணி எதுக்காக இந்த கதையை உனக்கு அனுப்பணும்? சொல்லு, யார் அனுப்புனா?
ஐயோ மேடம், இந்த கதை வந்தப்ப நானும் உங்களை மாதிரி தான் யோசித்தேன். சாமி கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இவ்வளோ ஜனங்கள் இருக்கிற இந்த ஊரில் அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போதான் தெரியுது அது அதிர்ஷ்டம் இல்லை, அது துரதிர்ஷ்டம்னு.
நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்ல.
அதான் சொன்னனே மேடம், சத்தியமாக எனக்கு எதுவும் தெரியாது மேடம். எனக்கு வந்ததை சேனலில் கொடுத்து சம்பளத்தோட சேர்த்து நல்ல பேரையும் வாங்கிக்குவேன் மேடம். நான் திருவிளையாடல் படத்தில் வர்ற தருமி மேடம். என்ன போய் உண்மையாக கதை எழுதுகிற ரைட்டர்னு நம்பிட்டீங்களே மேடம். சரியா விசாரிக்க வேணாமா? இப்படி அடித்து இழுத்துட்டு வந்துட்டீங்களே மேடம்.
இந்த வாரத்துக்கான கதை வந்திருக்கோம்ல, அத குடு. குட்ரா.